அடுத்தபடி நம்ம இன்னொரு கேள்வி மக்கள்கிட்ட வச்சோம். அதாவது அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி மக்கள்கிட்ட வச்சோம். அதுக்கு மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைக்கும் என்று நாற்பத்தி ஒன்பது சதவீத மக்களும், வாய்ப்பில்லை என்று முப்பத்தி ஏழு சதவீத மக்களும், கடந்த சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடர்ந்த அதே கூட்டணி தொடரும் அப்படின்னு ஒரு பத்து சதவீத மக்களும், கருத்து இல்லைன்னு ஒரு நாலு சதவீத மக்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா வந்து அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதிமுக தேவையா இருக்குது. ஏன்னா அதிமுக இப்ப இருக்கிற அதிமுக பாஜக கூட்டணியால ஓரளவுக்கு ஒரு அறுபது தொகுதியில் கூட வெல்ல முடியாத நிலையில இருக்காங்க. சோ அவங்க வந்து ஒரு பிரம்மாண்ட ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கணும்னா ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. சோ வந்து அவங்க வந்து மற்ற கட்சிகளை அரவணைத்து போற சூழ்நிலையில இருக்காங்க. சோ வந்து அதனால மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வந்து அமைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. சோ இதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்தெந்த கட்சிகள் வந்து அதிமுக கூட்டணிக்குள்ள வராங்கன்னு சொல்லி. நம்மளோட கணிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக வந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாதான் இந்த எலெக்ஷன் அவங்க டஃபே கொடுக்க முடியும். ஸோ அவங்க வந்து அனுசரிச்சு அவங்க மற்ற கட்சிகளுக்கு தேவையான சீட்டுகளை கொடுத்து எல்லாரும் அனுசரிச்சு போறதா நல்ல விஷயம். இல்லைன்னா எடப்பாடி தலைமைக்கே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ அதிமுக வந்து பிரம்மாண்ட கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்கு. அது இன்னொரு முக்கியமான கேள்வி மக்கள்கிட்ட வச்சோம். அதாவது தற்போது பாமக எந்த கூட்டணியும் இல்லாம இருக்காங்க, பாமக எந்த கூட்டணியில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து மக்கள்கிட்ட வச்சோம். அதுக்கு மக்கள் சொன்ன கருத்து கணிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா,